புதுச்சேரி ஓவியர் C.ரவி அவர்களின் தனி ஓவிய கண்காட்சி தொடங்கியது. புதுச்சேரி ஓவியர் C.ரவி அவர்களின் என் பயணம் எனும் தனிநபர் ஓவிய கண்காட்சி ஆளுநர் மாளிகை அருகே செயின்ட் லூயி வீதியில் உள்ள கலை பண்பாட்டுத்துறை புதுச்சேரி வளர்கலை கூடத்தில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு முதல் செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகிறது. ஓவியர் ரவி ஐரோப்பிய நாடுகள் சுற்றுப்பயணத்தின் போது அங்கே கண்ட காட்சிகளை மற்றும் தஞ்சை பெரிய கோவில் மற்றும் புதுச்சேரி நகர வீதிகளை நீர்வண்ண ஓவியங்களாக தீட்டிய ஓவியங்களை இங்கே காட்சிப்படுத்தியுள்ளார். இந்த கண்காட்சி ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஆர் சிவா எம்எல்ஏ மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் அவர்களும் இணைந்து கண்காட்சியை தொடங்கி வைத்து வாழ்த்தி பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து கலைமாமணி டாக்டர் ஜே கோபால், கலைமாமணி சுகுமாரன், கலைமாமணி அன்பழகன், கலைமாமணி கந்தப்பன் இவர்களுடன் டாக்டர் எல் ரவி உதவி பேராசிரியர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஓவியர் ரவியை வாழ்த்தி பேசினார்கள். கண்காட்சி தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்கள் பார்வைக்கு திறந்திருக்கும். விழாவிற்கான ஏற்பாடுகளை சுகுமாரன், முருகேச பாரதி, சக்திதாசன், வெங்கடேசன் ஆகிய ஓவியர்கள் செய்திருந்தனர்.
சகோதரர் தான் ரவி. அவர் ஒரு சிறந்த ஓவியர்னு தெரியும், சிறந்த ஓவிய ஆசிரியர், இளம் மாணவர்களை உருவாக்குகின்ற ஒரு நல்ல ஆசிரியர், அந்த நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடியவர். ஆனால் அவருக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய அருமையான திறமையெல்லாம்.